அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. சக்தியும் சாந்தமும் வாய்ந்த தன்னை நாடி வரும் பக்தர்களின் எதிர்ப்பையெல்லாம் நீக்கி அருள்பாலிக்கின்ற, மனோபயம் மன சஞ்சலங்களை போக்கி அருள்கின்ற, தடைப்பட்ட காரியங்களை நடத்தி தருகின்ற, இல்லத்தில் லக்ஷ்மி கடாட்சியம் திகழ செய்து சகல ஐஸ்வர்யங்களையும் தந்து அருள்பாலிக்கின்ற பரிக்கல் லக்ஷ்மி நரசிம்மரை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். கடைசியாக நான் கொடுத்துருந்த கூத்தாண்டவர் கோவில் பதிவில் ஒரு ஆஞ்சநேயர் சிலையை காமிச்சிருப்பேன். இப்போ அந்த சிலையை காமிக்கிறேன் பாருங்கள். அதாவது கூத்தாண்டவர் கோவிலில் அருகில் ஒரு ஆஞ்சநேயர் நிற்பார். அவர் வந்து யாரை பார்த்து வணங்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பரிக்கல் லக்ஷ்மி நரசிம்மரை பார்த்து வணங்குறாராம். அந்த மாதிரி தான் அமைக்கப்பட்டிருக்கு அவருடைய சிலை. சாதாரணமாகவே பெருமாள் கோவில் எங்கே இருந்தாலும் அதற்கு நேர் எதிர்க்க ஒரு ஆஞ்சநேயர் நின்று அவரை வணங்குற மாதிரி ஒரு சிலை அமைக்கப்பட்டு தாங்க இருக்கும். இதுதான் நான் சொன்ன சிலை. அப்போ நான் பார்க்கும்போது யோசித்தேன், இது இவர் எங்கே பார்த்து யாரை வணங்குறாருன்னு. அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இவர் வந்து வணங்குறது லக்ஷ்மி நரசிம்மரன்னு. அதே மாதிரி கோவிலுக்கு நம்ம திரும்பும்போது அங்கேயும் வந்து பரிக்கலுக்கு உள்ளே நுழையும் போதும் ஒரு ஆஞ்சநேயர் இது மாதிரி நின்று வணங்கிக்கிட்டு இருப்பாருங்க. இதனுடைய காரணம் என்ன அப்படிங்கிறத நான் அடுத்த பதிவில் கொடுக்குறேன். இந்த ஸ்தலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாமா? விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள முக்கியமான ஸ்தலங்களில் பரிக்கல் இங்கே உள்ள ஸ்ரீ நரசிம்மர் சக்தியும் சாந்தமும் வாய்ந்தவர். இவருடைய வரலாற்றை பற்றி அறிவோமா? தங்கம், வெள்ளி, இரும்பாலான கோட்டைகளை அமைத்து மூன்று புறங்களும் ஆண்டு வந்த தாரகாட்சன், கமலாட்சன், வித்யுமன் மாலி என்னும் மூன்று அசுரர்கள் மக்களை துன்புறுத்தி வாழ்ந்து வந்தனர். மூன்று அசுரர்களையும் அவர்கள் முப்பெரும் கோட்டைகளையும் சிவபெருமான் எரித்து சாம்பலாக்கினார். இந்த திரிபுர தகனத்திற்கு திருமால் அம்பாக இருந்து உதவினார் என்கிறது திருவதிகை புராணம். இந்த மூன்று அசுரர்களுக்கும் தளபதியாக இருந்த பரிகலாசுரன் மனித உடலும் குதிரை முகத்தையும் கொண்டவன். திரிபுர தகன நிகழ்ச்சியின் போது தப்பித்துச் சென்ற இந்த பரிகலாசுரன் திருமுதுகுன்றம் என்னும் விருதாச்சல பகுதியில் மறைந்து கொண்டான் என்கிறது ஸ்தல புராணம். இந்த பகுதியை வசந்தராஜன் என்னும் குறுநில மன்னன் ஆட்சி செய்து வந்தானாம். மிகுந்த திருமால் பக்தன் இவன். இவனுடைய ஆளுகைக்கு கீழிருந்த பரிக்கல் பகுதி சிறந்து விளங்கியதாம். நரசிம்ம மூர்த்திக்கு இங்கே ஆலயம் எழுப்ப விரும்பினாராம் மன்னர். அதற்கான திருப்பணிகளை மேற்கொண்டாராம். இதற்காக எல்லை பகுதிகளில் காவலுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஒரு பிரிவினரை ஆலய பணிகளில் ஈடுபடுத்தினாராம். அந்த தருணத்தில்தான் பரிகலாசுரன் தன் மாய படையுடன் வந்து பரிக்கல் உள்ளிட்ட பகுதியை அழித்தானாம். மக்களை ஓட ஓட விரட்டினானாம். மன்னனின் படைகளை அழித்தானாம். குதிரைகளையும் மாடு கன்றுகளையும் அழித்தானாம். மன்னனின் பெற்றோரையும் உறவினர்களையும் கூட அழித்து விட்டானாம். இவற்றை அபசகுணமாக பார்த்தார் மன்னர். ஆலயம் எழுப்பும் பணியை தற்காலிகமாக ஒத்தி வைத்தாராம். சிறிது காலம் கழித்து தன் ராஜகுருவிடம் உத்தரவு வேண்டிய பிறகு இந்த முறை வேறொரு இடத்தில் ஆலயம் எழுப்ப இடம் தேர்வு செய்து கொடுத்தாராம் ராஜகுரு. மேலும் ஆலயம் எழுப்புவதற்கான சாஸ்திர வழிமுறைகளையும் வகுத்து கொடுத்தாராம். அதன்படி திருப்பணி ஆரம்பிப்பதற்கு முன்பு யாகம் நடத்தப்பட்டது. அந்த யாகத்திற்கு அசுர கூட்டம் இடையூறு செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக மன்னனின் கையில் கங்கணம் கட்டப்பட்டதாம். நானே கடவுள், என்னை வணங்கினால் உங்களை அழிக்காமல் விட்டு செல்வேன் என்று எச்சரித்தானாம் அசுரன். ஆனால் நரசிம்மரே என் கடவுள், அவரின் திருவடியில் மண்டியிடு, உனக்கும் உன் கூட்டத்திற்கும் மோட்சம் கிடைக்கும் என உறுதியாக சொன்னாராம் மன்னர். அசுரன் கோபமானானாம். யாகத்தை குலைத்து போட ஆரம்பித்தானாம். சர்வ வல்லமை கொண்ட கோடாரியால் மன்னனின் தலையை பிளந்தானாம் அசுரன். அப்போது மன்னனின் உடலில் இருந்து புறப்பட்டு வந்த நரசிம்ம பெருமாள் அசுரனை இரண்டாக பிளந்தாராம், துவம்சம் செய்து அழித்தாராம் என்கிறது ஸ்தல புராணம். நரசிம்ம பெருமானின் திருவருளால் வசந்தராஜன் உயிர்த்தெழுந்தான். வசந்தராஜன் நரசிம்ம பெருமானின் அகோர விஸ்வரூபத்தை தரிசித்து மகிழ்ந்தானாம். பக்தர்களின் குறையகற்றும் எம்பெருமானை அடியேனுக்கு அருள் புரிந்தீர்கள், என் பெரும் பாக்கியம் என வேண்டினானாம். என்னோடு யாகத்தில் ஈடுபட்ட அனைவரையும் உயிர் பெற செய்யுங்கள் சுவாமி என்று திருமாலுடன் தாங்கள் இங்கே சாந்த மூர்த்தியாக இருந்தருளி பக்தர்களுக்கு அருள் புரிய வேண்டும் என வேண்டிக் கொண்டாராம் மன்னர். மன்னரின் வேண்டுகோளுக்கு இணங்க லக்ஷ்மி நரசிம்மரும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்க இங்கே எழுந்தருளி உள்ளாராம். லக்ஷ்மி நரசிம்மர் பற்றிய அற்புதமான இந்த வரலாற்றை உங்களுடன் பகிர்ந்து கொண்டதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. லக்ஷ்மி நரசிம்மருடைய அருள் உங்கள் அனைவருக்குமே பரிபூரணமாக கிடைக்கட்டும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் அனைவருக்குமே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்ல நல்ல பயனுள்ள பதிவுகள் நம்ம சேனலில் உங்களை தேடி வரும் என் மூலமாக. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் நான் சந்திக்கிறேன். நன்றி. ஓம் முருகா.
சச்சிதானம். F K H.